Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோடோட ஆரம்பத்திலேயே நிலாவோட அண்ணி நிலாவுக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி நான் சென்னையில தான் இருக்கேன். நீ இருக்கிற லொகேஷன எனக்கு அனுப்பு. நான் வந்து உன்னைய பார்க்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. வீட்ட பத்தி தான் நிலாவுக்கு தெரியும் இல்லையா? நீங்க எதுக்காக இங்க வர்றீங்க? நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொல்லுங்க. நானே உங்கள வந்து பார்க்கிறேன் அப்படின்னு சொல்ல, இல்ல இல்ல ஏன் நான் உன் வீட்டுக்கு வரக்கூடாதா? நீ எப்படியாப்பட்ட வீட்ல வாழ்ற அப்படின்னு நானும் பார்க்கணும். அதனால நீ இருக்கிற லொகேஷன சொல்லு, நானே வரேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் நிலாவால எதுவுமே பண்ண முடியல. இந்த விஷயம் பல்லவனுக்கும் பக்கத்திலேயே இருந்ததுனால தெரிஞ்சு போச்சு. ஸோ இப்ப இந்த வீடு வேறயா ரொம்ப மோசமா இருக்கே, முதல்ல வீட்டை சுத்தம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டெல்லாம் சுத்தம் பண்றாங்க. அதுக்கப்புறம் ஜூஸு, பிஸ்கட்டு இதெல்லாமே வாங்கிக்கிட்டு வந்து வைக்கிறாங்க. நம்ம பல்லவன் ஃபோன் பண்ணி தன்னோட அண்ணங்க கிட்ட சொல்லிடுறாப்ல. உடனே நம்ம சோழனும் புறப்பட்டு வந்துடுறாப்ல. வர்றவரு அவரும் ஜூஸு, பிஸ்கட்டுன்னு வாங்கிக்கிட்டு வந்துடுறாப்ல. ஸோ எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணி சூப்பரா ஆக்கி வச்சிடுறாங்க. ஆனா பாத்ரூமை சுத்தம் பண்ண மறந்துடுறாங்க. ஸோ நிலாவோட அண்ணியும் வந்து இறங்கிடுறாங்க. ஸோ வந்து வீட்டை பார்த்த உடனே என்ன வீடு இவ்வளோ பாழடைஞ்ச பங்களா மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றப்ப, இது விண்டேஜ் வீடு அப்படின்னு சொல்லி ஏதோ சமாளிச்சிடுறாங்க. உள்ளார கொண்டு போய் சேர்ல உக்கார்ந்த உடனே நான் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம நிலாவும் அழைச்சிக்கிட்டு போய் விட்டா அந்த ரெஸ்ட் ரூம் பயங்கர வாடை அடிக்குது. உடனே மூக்கை பிடிச்சிக்கிட்டு வெளியில ஓடியாந்துடுறாங்க. வந்தவங்க என்ன இப்படி இருக்கு பாத்ரூம், இதுலயா வாழ்ற அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கப்புறம் நம்ம சோழன் போயிட்டு வந்து பாத்ரூமை கிளீன் பண்ணிட்டு மறுபடியும் போங்க அப்படின்னு சொல்றாப்புல. இல்ல இல்ல நான் போகல அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிலாவோட ரூம்ல தனியா போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு நான் சொல்றேன், நீ அங்க போய் இரு, நீ ஏன் இந்த வீட்டுல இருக்க, நீ எப்படி இருந்தவ அப்படி இப்படின்லாம் சொல்லி பாக்குறாங்க. ஆனா நிலா இருந்துகிட்டு அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் சேரனும் வந்துடுறாப்ல. சேரனும் வந்து பாத்தீங்கன்னா சம்சா அது இதுன்னு வாங்கிக்கிட்டு வந்திருக்கிறாப்லையாட்டுக்கு. ஸோ ஒரு தட்டுல ஒரு பிளேட்ல வச்சு கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஆனா அவங்க அண்ணி, நிலாவோட அண்ணி வந்து பாத்தீங்கன்னா அதை தொட்டு கூட பார்க்கல, அப்படியே வச்சுட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. கடைசியா நம்ம சோழனை கூப்பிட்டு, நிலா எப்படி வாழ்ந்தவ, அவளை கொண்டு வந்து இப்படியாப்பட்ட வீட்டுல தங்க வச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நைட்டு தூங்கும் பொழுது அண்ணன் தம்பிங்க 4 பேரும் வந்து பாத்தீங்கன்னா, நிலா எப்படி வாழ்ந்திருப்பாங்க, இங்க வந்து நம்மளோட சேர்ந்து அட்ஜஸ்ட் பண்ணி எதுவுமே குறை சொல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்காங்களே, நம்மளும் இதனால் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இது தெரியாம இருந்துட்டோமே, ஸோ நம்ம நிலா எதுக்கு நம்மளோட சேர்ந்து இருக்கணும், அவங்க எப்படி இருந்தவங்க, அவங்க பேசாம தனியாவே போய் இருந்திருக்கலாம், நம்ம சுயநலத்துக்காக நம்ம கூட தங்க வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.